எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பழைய புக் தமிழில் ஆறாம் வகுப்பில் வந்து தேர்ட் term பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. யாரை பற்றி கொடுத்துருக்காங்கன்னா பட்டுக்கோட்டை செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை யார் எழுதுனா வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு அந்த செய்யுள் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி நூல்வழி பார்ப்போம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி, எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களை இயற்றியுள்ளார். திரையிசை பாடல்களை இயற்றியுள்ளார். இது நம்ம கண்டிப்பாக கேட்பாங்க. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுவுடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் வழியே பரவலாக்கியவர் யாருன்னா நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுவுடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் வழி பரவலாக்கியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எங்கே பிறக்கிறாங்கன்னா வந்து பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செம்பகப்படுத்தான் காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. 1930 பிறக்கிறாங்க. 1959 இறக்குறாங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர். எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதை இயற்றியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுவுடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்களின் வழியே பரவலாக்கியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் பிறந்த ஊர் வந்து என்னென்னா பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள செம்பகப்படுத்தான் காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. 1930 பிறந்து 1959 வரை இவரோட பீரியடு அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் இயல் 2 அதில் பார்ப்போம். தனிப்பாடல் ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த தனிப்பாடலை இயற்றியவர் யாருன்னா வந்து நம்ம ராமச்சந்திர கவிராய தான் இந்த தனிப்பாடலை இயற்றினார். ஓகேங்களா? வாங்க வந்து இப்போ சொல்லும் பொருளும் பார்ப்போம். ரச்சித்தானு அப்படின்னா சாரி, நம்ம என்ன பார்க்குறோம்னா வந்து நூல்வெளி தான் பார்க்கணும். நூல்வெளி பார்ப்போம், நூல் குறிப்பு பார்ப்போம். புலவர் அவ்வப்போது பாடிய பாடல்கள் தொகுக்கப்படாமல் இருந்தன. அவற்றை தனிப்பாடல் திரட்டு என்னும் பெயரில் தொகுத்துள்ளார் அப்படிங்கிறாங்க. புலவர் பலர் அவ்வப்போது பாடிய பல பாடல்கள் தொகுக்கப்படாமல் இருந்தன. அவற்றை தனிப்பாடல் திரட்டு என்னும் பெயரில் தொகுத்துள்ளனர். பெரும்பாலான பாடல்கள் ஓகேங்களா, தனிப்பாடல் திரட்டோட பெரும்பாலான பாடல்கள் 200 முதல் 300 ஆண்டுகளுக்கு பாடப்பட்டவை. 200 முதல் 300 ஆண்டுகளுக்குள் பாடப்பட்டவை. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடல்களை பாடியவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயர். ரொம்ப ரொம்ப முக்கியம். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யாருன்னா வந்து நம்ம ராமச்சந்திர கவிராயர். துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயர் அப்படிங்கிறாங்க.
தனிப்பாடல் திரட்டுனா புலவர் பலர் அவ்வப்போது பாடிய பல பாடல்கள் தொகுக்கப்படாமல் இருந்தன. அவற்றை தனிப்பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரில் தொகுத்திருக்காங்க. இந்த தனிப்பாடல் திரட்டு வந்து 200 முதல் 300 ஆண்டுகளுக்கு 300 ஆண்டுகளுக்குள் பாடப்பட்டவை அப்படிங்கிறாங்க. துன்பத்தையும் நகைச்சுவோடு சொல்வதில் வல்லவர் யாருன்னா நம்ம ராமச்சந்திர கவிராயர் அப்படிங்கிறாங்க. அந்த காலம் இந்த காலம் யாருன்னா நம்ம உடுமலை நாராயணகவி. அவர் எழுதுனதான் அந்த காலம் இந்த காலம் என்னும் செய்யுள் எழுதினவர் யாருன்னா நம்ம உடுமலை நாராயணகவி. இவங்களுடைய ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். உடுமலை நாராயணகவி தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளரும் ஆவார் அப்படிங்கிறாங்க. பாமர மக்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் யாருன்னா நம்ம உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் என்னும் தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னா நம்ம உடுமலை நாராயணகவி அப்படிங்கிறாங்க. உடுமலை நாராயணகவியோட பீரியடு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1899லேருந்து 1981 வரலையும் இவங்களோட பீரியடு அப்படிங்கிறாங்க. உடுமலை நாராயணகவி வந்து பாமர மக்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாருன்னா உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம உடுமலை நாராயணகவி. இவர் எப்போ பிறக்கிறாங்கன்னா 1899 பிறக்கிறாங்க. 1921 வந்து இறக்குறாங்க. 1921 இறக்குறாங்க. 1981 இறக்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் 3ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குற்றால குறவஞ்சி கொடுத்துருக்காங்க. குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் வந்து யாருன்னா வந்து திரிகூட ராசப்ப கவிராயர் தான் வந்து குற்றால குறவஞ்சியை எழுதினவங்க யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். ஓகேங்களா? குற்றால குறவஞ்சி யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இவங்களுடைய நூல் குறிப்பு என்னென்னு பார்ப்போம். இந்நூலின் முழு பெயர், குற்றால குறவஞ்சியுடைய முழு பெயர் அப்படின்னா என்னென்னா திருக்குற்றால குறவஞ்சி தான். திருக்குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? குற்றால குறவஞ்சியோட முழு பெயர் வந்து திருக்குற்றால குறவஞ்சி. இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் தான் இதோட ஆசிரியர் அப்படிங்கிறாங்க. குறவஞ்சி அப்படின்னு என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது எதுனா திருக்குற்றால குறவஞ்சி அப்படிங்கிறாங்க. இந்த திருக்குற்றால குறவஞ்சியில் வந்து ஓசை நயமிக்க பாடல்கள் வந்து நிறைந்துள்ள நூல் எதுனா திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி, குற்றால குறவஞ்சியோட முழு பெயர் வந்து திருக்குற்றால குறவஞ்சி. இதோடைய ஆசிரியர் வந்து யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் தான் இதோட ஆசிரியராக இருந்தாங்க. குறவஞ்சி அப்படின்னா வந்து ஒரு இலக்கிய வகையை சார்ந்தது. இந்நூல் வந்து ஓசை நயமிக்க பாடல்களை கொண்டுள்ளதான் குற்றால குறவஞ்சி அப்படிங்கிறாங்க.
அடுத்து என்ன பார்த்துருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா மரமும் பழைய குடையும். ஓகேங்களா? யார் எழுதியிருக்காங்கன்னா இந்த சிலேடை பாடலை வந்து அழகிய சொக்கநாத புலவர் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மரமும் பழைய குடையும் அப்படின்னு ஒரு இந்த செய்யுள் எழுதியிருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். அழகிய சொக்கநாத புலவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சநல்லூர், ஓகே, தச்சநல்லூர் என்னும் ஊரில் பிறந்தாங்க. இது போன குரூப் 4 கொஸ்டின். ஓகேங்களா? அதாவது அழகிய சொக்கநாத புலவர் வந்து எங்கே பிறக்கிறாங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சநல்லூரில் பிறந்தாங்க. 25க்கு மேற்பட்ட தனிப்பாடல்களை வந்து இயற்றியவர் யாருன்னா வந்து அழகிய சொக்கநாத புலவர் அப்படிங்கிறாங்க. அழகிய சொக்கநாத புலவர் வந்து எத்தனை நூற்றாண்டுனா கிபி 19ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. அழகிய சொக்கநாத புலவர் எத்தனை நூற்றாண்டுனா கிபி 19ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. தன் நூல் குறிப்பு: தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள சிலேடை பாடல் ஒன்று பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவதுதான் சிலேடை எனப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த சிலேடை என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இரட்டுற மொழிதல் அப்படின்னு கூறுறாங்க. இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டுற மொழிதல் எப்படி பிரிப்பீங்கன்னா இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. இரு பொருள் பட பாடுவதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அழகிய சொக்கநாத புலவர் வந்து எங்கே பிறக்கிறாங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தச்சநல்லூரில் பிறக்கிறாங்க. 25க்கு மேற்பட்ட தனிப்பாடல்களை இயற்றியவர் யாருன்னா வந்து அழகிய சொக்கநாத புலவர். இவரோட நூற்றாண்டு வந்து கிபி 19ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறாங்க. இரட்டுற மொழிதல்னா என்னென்னா ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவதான் சிலேடை எனப்படும் அப்படிங்கிறாங்க. சிலேடைக்கு இன்னொரு பேர் வந்து இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. இரட்டுற மொழிதல் எப்படி வந்து நீங்கள் பிரிப்பீங்கன்னா இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. இருபொருள் பட பாடுவதான் என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆறு அப்படிங்கிறாங்க. ஆறுனா நீர் ஓடுகின்ற ஆற்றை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அது எண் ஆறையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அது செல்லும் வழியையும் குறிக்கும். இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. ஆறு என்பது நீர் ஓடுகின்ற ஆற்றையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. எண் ஆறையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. செல்லும் வழியையும் குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டுற மொழிதல் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, ஆறாம் வகுப்பு வந்து தேர்ட் term வந்து பழைய புத்தகத்தை நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.